மகிழ்ச்சியும் நிம்மதியும் ஒன்றா? தன் மனைவியை பிரசவ வார்டில் அனுமதித்துவிட்டு கணவன் காத்திருக்கிறான். மருத்துவர்கள் பரபரப்பாக இயங்குகிறார்கள். சுகப்பிரசவம் கஷ்டம் என்கிறார்கள். திடீரென படிவத்தில் கையெழுத்தும் கேட்கிறார்கள். கொஞ்சம் கிரிட்டிகல் பொசிஷன். கடவுளை வேண்டிக்குங்க, மனசு நிம்மதியில்லாமல் தவிக்கிறது. உலகத்தில் உள்ள அனைத்து கடவுளிடமும் மனு போட்டுக் கொண்டிருக்குது மனசு. அவளோடு சிரித்து கொஞ்சிய சம்பவங்கள் எல்லாம் ஞாபகத்தில் வந்து வந்து போகிறது. கண்கள் ஈரத்தை கசியும் நேரத்தில், காங்கிராஜுலேஷன்ஸ், உங்க மனைவிக்கு சுக பிரசவத்தில பொண்ணு பொறந்து இருக்கு. உங்க மனைவியும் மிக நலம்னு சொல்லி மருத்துவர் வாழ்த்துகிறார். கிடந்து தவித்த மனசு கொஞ்சம் கொஞ்சமாக அடங்கி அமைதி கொள்ளும் பாருங்க. அதான் நிம்மதி. நிம்மதியோட அனைத்து கடவுளுக்கும் நன்றி சொல்லும்போது, பாருங்க உங்க மகளை ன்னு சொல்லி ஒரு பூக்குவியலை உங்கள் முன் காட்டும்போது, மகளின் சிறிய உதடுகளும் பிஞ்சு கை கால்களையும் ஆழ்ந்த உறக்கத்தின் அமைதியுடன் குட்டி தேவதையை காணும்போது ஏற்படும் பாருங்க ஒரு சந்தோஷம், அதுதான் மகிழ்ச்சி. நிம்மதியற்ற தருணங்களை கடந்த பின் வரும் நிம்மதி இருக்கே, அதுதான் மகிழ்ச்சி. மகிழ்ச்சி அற்ற நிகழ்வுகள் எல்லாம் கடந்த பிறகு மனதில் தோன்றும் அமைதியே நிம்மதி. இப்படிதான் லண்டனில் நடந்த ஒரு கூட்டத்தில் கம்ப்ளீட் ஆர் ஃபினிஷ்ட் இரண்டு சொல்லுக்கும் என்ன வித்தியாசம் என கேட்கிறார்கள். கூட்டத்தில் உள்ள அனைவரும் இரண்டு சொற்களுக்கும் எந்த வித்தியாசமும் இல்லை, இரண்டு சொல்லும் ஒன்றுதான் சொல்றாங்க. அப்போது அண்ணா எழுந்து, நீங்க ஒரு சரியான பெண்ணை திருமணம் செய்தீர்கள் என்றால் உங்கள் வாழ்க்கை கம்ப்ளீட். அதுவே தவறான ஒரு பெண்ணை திருமணம் செய்து விட்டீர்கள் என்றால் உங்க வாழ்க்கை ஃபினிஷ்ட். அதுவே அந்த சரியான பெண் தவறான பெண்ணுடன் உங்களை கையும் களவுமாக பிடித்து விட்டாள் என்றால் உங்கள் வாழ்க்கை கம்ப்ளீட்லி ஃபினிஷ்ட் னு சொல்றார். இந்த விளக்கத்தை கேட்டதும் கூட்டத்தில் உள்ள அனைவரும் அசந்து போகிறார்கள். நிம்மதியும் மகிழ்ச்சியும் ஒன்று போல தெரிந்தாலும் இரண்டும் சமயத்துக்கு ஏற்றாற்போல் வேறு வேறு அர்த்தத்தை கொடுக்கும். நன்றி.